அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை கிரகநிலைகளில் எந்தெந்த மாறுதல்கள் ஏற்படுகின்றன, அதிலும் குறிப்பாக சுகஸ்தானமாகிய 4இல் அர்த்தாஷ்டக சனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க 19ஆம் தேதி முதல். இதன் காரணமாக கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் ராசியின் அதிபதியும் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய வேளையில் கஷ்டத்தின் பிடியிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முழு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மற்றொரு ராசியான விருச்சக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மேச ராசியில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் சுபபலம் பெற்று திகழக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புதிதாக பல பணிகளை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான யோகமும் அவற்றின் மூலமாக மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான பொருட்கள், வசதிகள் அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பழைய கடன்கள் அடைப்பதற்கான வழியும் பல்வேறு வகையில உறவுகளில் ஏற்பட்ட விரிசல், பிரிவு போன்றவற்றை சரி செய்து கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவற்றில் இருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்தில் நிச்சயமாக வலுவான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வீற்றிருக்கிறாருங்க. குரு பயிற்சி துவங்கியதிலிருந்தே பலர் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மை கிடைக்கும், நல்ல மாறுதல் கிடைக்கும் என்று சொன்னாலும் கூட எங்களுடைய வாழ்வில் இதுவரை நல்ல மாற்றத்தை சந்திக்கவே இல்லை என்று எண்ணி வருத்தப்படக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தற்போது மிகவும் வலுவாக நல்ல மாறுதலை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் இந்த வேளையில் சனி வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அர்த்தாஷ்டக சனியாக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெறுவது நிச்சயமாக பல்வேறு வகையில் சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடை உட்பட அனைத்துமே தவிடுபடியாக்கப்படுகிறது. ராகு கேதுவும் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதால் இந்த தருணத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கிறது. பண வரவை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக நடைபெற போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. விவாக முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பான முறையில திருமண பாக்கியம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசியின் மீது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. தைரியஸ்தானமும் லாபஸ்தானத்திலும் குருவின் சுப பார்வை பதிகிறதுங்க. எனவே தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளை நிச்சயமாக குரு பகவான் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் இருக்கக்கூடிய கஷ்டம் பிரச்சனை நீங்கி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நிச்சயமாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் சனி வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் உத்தியோக ரீதியாக சந்தித்து வந்த பல்வேறு வகையான பாடுகள், தொல்லைகள், சிரமங்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு. எதிர்பார்த்தபடியே உத்தியோக ரீதியான மாறுதல்கள் மிக பெரிய அளவில் நல்ல மாற்றங்களுக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இந்த தருணத்தில் உத்தியோகத்தில் நல்ல மாறுதல்கள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான முடிவுகளையும் சிறப்பாக திட்டமிட்டு எடுக்கும் போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல முன்னேற்றமும் நல்ல காலம் பிறக்கும் தருணமாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை சனி வக்ரமானது உறுதிப்படுத்துகிறது. எனவே உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல செய்திகள் சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் எப்படி அமைந்தாலும் கூட சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் உங்களது திட்டங்கள் மிக சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக சனி பகவானுடைய அமைப்பு உறுதிப்படுத்துகிறது. குருவும் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் இந்த தருணத்துல பல வழிகளில் சற்று அலைச்சலும் சிரமமும் ஏற்பட்டாலும் கூட லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. சந்தை நிலவரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனித்து முதலீடு செய்யலாமா வேண்டாமா என்பதை நிர்ணயம் செய்யும் போது பல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாகவே உண்டு. இது மட்டுமல்லாது இந்த வேளையில் சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. சந்திரனுடைய அமைப்பு காரணமாக எந்த பணியை தொட்டாலும் அவற்றில் நிச்சயம் காரிய வெற்றி உண்டு. தடைகள், தாமதங்கள் அகன்று முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை சந்திரன் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். இப்படி பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வந்தாலும் கூட சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானத்தில் 8ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அவர் அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். முன்கோபத்தை நிச்சயமாக தவிர்க்கணும். கல்வி ரீதியாக சின்ன சின்ன தடைகள் வரலாம், ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் அவர் ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. இந்த தருணத்தில் நேர்முக தேர்வு, எழுத்து தேர்வு முயற்சி செய்கிறவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பெரிய அளவில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. இது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரன் அனுகூலமாக இல்லாத இந்த தருணத்துல வாய்ப்புகள் குறைவதற்கான சூழல் உண்டு. எந்த வேலையை செய்தாலும் தசாபுத்திகள் வலுவாக இல்லை என்றால் சில தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகிறது. எனவே இந்த தருணத்துல நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சற்று கடினமாக இருந்தாலும் கூட அவற்றை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீங்கும். கட்சியிலும் சரி, அரசியல் சார்ந்த பணிகளிலும் சரி சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அஷ்டமத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்பாராத திடீர் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழலும் ஏற்படலாம். ஏனென்றால் மிகவும் வலுவாக சூரியனும் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே அலைச்சல் அதிகரிக்கும். எதிர்பார்த்தபடி காரிய வெற்றி கிடைத்தாலும் சற்று கூடுதல் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு என்பதை உணர்ந்து செயல்படுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளில் குரு மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் இருக்கிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஏனென்றால் சப்தமஸ்தானத்தில் குரு வலுவாக வீற்றிருப்பதால் மனநிறைவு அளிக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நடைபெறும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகும்.